பிரியமானவர்களே, இறைமகன் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். கர்த்தர் மிகவும் நல்லவர். அவர் உங்களை நேசிக்கிறார். ஆகவே உங்களை காப்பாற்றுவதில் மிகவும் கவனமாயிருக்கிறார். சங்கீதக்காரன் அற்புதமான ஒரு வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார். இன்றைய தியானத்திற்காக நான் அந்த வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன். சங்கீதம் பதினேழு எட்டு ஒன்பது. கண்மணியைப் போல என்னை காத்தருளும், என்னை ஒடுக்குகிற துன்மார்க்கருக்கும் என்னை சூழ்ந்து கொள்ளுகிற என் பிராண பகைஞருக்கும் மறைவாக உம்முடைய செட்டைகளின் நிழலே என்னை காப்பாற்றும். இந்த ரெண்டு வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, என்னை காத்தருளும், என்னை காப்பாற்றும். சங்கீதக்காரன் ஏதோ ஒரு ஆபத்தான சூழ்நிலைமையில் இருக்கிறார். அந்த ஆபத்தான சூழ்நிலைமையில் ஆண்டவரை நோக்கி செய்த ஜெபம், கண்மணியைப் போல என்னை காத்தருளும், என்னை காப்பாற்றும், தேவனே நீர் என்னை காப்பாற்ற வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து, இந்த மன அழுத்தத்திலிருந்து, இந்த விரக்தியிலிருந்து, இந்த தற்கொலை எண்ணத்திலிருந்து, இந்த தோல்வியின் எண்ணத்திலிருந்து, இந்த பாவ சூழ்நிலையிலிருந்து நீர் என்னை காப்பாற்றும் என்று நீங்களும் ஆண்டவரை நோக்கி ஜெபம் செய்ய வேண்டியதா இருக்கிறது. இதே சங்கீதத்தில் இன்னொரு வசனமும் வேறு ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அதையும் வாசிக்க விரும்புகிறேன். நான்காவது வசனம், மனுஷரின் செய்கைகளை குறித்து நான் உம்முடைய உதடுகளின் வாக்கினாலே துஷ்டனுடைய பாதைகளுக்கு விலக்கமாய் என்னை காத்து கொள்ளுகிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், ஆண்டவரே துஷ்டனுடைய பாதைக்கு விலக்கமாய் நான் என்னை காத்து கொள்கிறேன், நீர் என்னை கண்மணியை போல காத்தருளும். இன்றைக்கு நீங்கள் உங்களை காத்து கொள்ள வேண்டிய பகுதியும் இருக்கிறது, கர்த்தர் உங்களை காத்து கொள்ள வேண்டிய பகுதியும் இருக்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? பாவத்திற்கும் துன்மார்க்கத்திற்கும் இந்த உலகத்தின் ஆசா பாசங்களுக்கும் இச்சைகளுக்கும் லௌகீக இன்பங்களுக்கும் உலகத்தின் அசுத்தங்களுக்கும் நீங்கள் உங்களை விலக்கி காத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் ஆண்டவரிடத்தில் வந்து கண்மணியை போல என்னை காத்திருளும் என்று ஜெபிக்க முடியும். நீங்கள் மனம் போல வாழ்ந்துவிட்டு வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது ஆண்டவரே என்னை காத்திருளும் என்றால் ஆண்டவர் அமைதியாகத்தான் இருப்பார். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்கள். ஆண்டவரே, துன்மார்க்க வாழ்க்கைக்கு நான் என்னை விலக்கி காத்துக்கொள்வேன். எத்தனையோ பேருடைய வாழ்க்கையில் குடி, புகை, போதை, தவறான உறவுகள், பொய் சொல்லுதல், லஞ்சம் வாங்குதல், யார் செய்கிறார் இதை? ஆண்டவருடைய பிள்ளைகளில் அநேகர் செய்கிறீர்கள். உங்கள் வாழ்க்கை சுத்தமாய் இருந்தால்தான் ஆண்டவர் உங்களை காத்துக்கொள்ள உண்மை உள்ளவராய் இருப்பார். இன்னைக்கு ஒரு வேளை கர்த்தர் உங்களோடு கூட பேசி கொண்டிருப்பார் என்றால், ஆண்டவரே நீர் என்னை மன்னியும், இந்த அநியாய ஆதாயத்தினால் வருகிற அந்த லாபம், அந்த வருமானம், இதெல்லாம் எனக்கு வேண்டாம், என்னை நீர் சுத்தவனாக மாற்றும், நான் என்னை காத்துக்கொள்ளுகிறேன், நீர் என்னை காத்துக்கொள்ளும். இன்றைக்கு இதுதான் ஜெபம். இந்த நாளெல்லாம் சொல்ல போகிறீர்கள், என்னை நான் காத்துக்கொள்ளுகிறேன், என்னை நான் பரிசுத்தமாய் காத்துக்கொள்கிறேன், நீர் என்னை கண்மணியை போல காத்தருளும். இந்த ஜெபத்தை இந்த நாளெல்லாம் ஏறெடுங்கள். கர்த்தர் உங்களை காத்து நடத்துவார். அன்பின் ஆண்டவரே, பரலோக பிதாவே, துன்மார்க்கருடைய பாதைக்கு விலக்கமாய் நான் என்னை காத்துக்கொள்ளுகிறேன், நீர் கண்மணியைப் போல என்னை காத்தருளும் என்று சங்கீதக்காரன் சொன்னது போல உங்க பிள்ளைங்க தங்களை பாவத்துக்கு விலக்கி காத்து கொள்ளட்டும். நீர் அவர்களை கண்மணியைப் போல காத்து நடத்தும்படியா ஜெபிக்கிறேன். உம்முடைய வலதுகரம் கூட இருந்து வழி நடத்த வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன். ராஜாதி ராஜா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, பாவத்திற்கும் பிசாசுக்கும் நீங்கள் உங்களை விலக்கி காத்துக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை கண்மணியைப் போல காப்பார். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.